தம்முயிர்போல் எவ்வுயிர்க்கும் தானென்று தண்டருள்கூர் செம்மையர்க்கு ஏவலென்று செய்வேன் பராபரமே. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. Thank you. S Hariram, sixth standard A section, Corporation Higher Secondary School, Udayampalayam, Coimbatore அறுபத்தி நாலு பத்து இருபத்தெட்டு.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து உடல். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் நீர பிற. துப்பார்க்குத் துப்பாக்க துப்பாயி தூவும் மழை தூவும் மழை. அகர அவையறிந்த ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவர். ஈன்ற பொழுதின் பெரிது உவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. அவ்வளோதான்.
பேர் பேர்.
V Harikrishnan, sixth B, Corporation Higher Secondary School, Coimbatore அறுபத்தி நாலு பத்து இருபத்தெட்டு.
R Yugesh, sixth sixth A, Corporation Higher Secondary School, Udayampalayam, Coimbatore அறுபத்தி நாலு பத்து இருபத்தெட்டு.
சார், இப்போ நான் நிறைய.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கும் மாடல்ல மற்ற எவை. எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் தூவும் மழை. ஓம் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் ஊழோன் உவற்ற ஒற்றுள் எல்லாம் தலை.
பாரதம் அன்றைய நாற்றங்கால். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லைக் கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அந்நிய நாட்டின் அமுத சுரபி அந்நிய நாட்டினர் பசிதீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தறி அறத்தின் ஊன்று கோலாக புதுமை செய்த தேசம் இது. பூமியின் கிழக்கு வாசல் இது. Sixth A, Sivaraj Stone, Coimbatore Coimbatore the Corporation Higher Secondary School, Udayampalayam அறுபத்தி நாலு பத்து இருபத்தெட்டு. Thank you.
Indian season, sixth standard. Summer comes in a blaze of wind with sunny smiles and dusty feet. Then seasons change to muddy roads, monsoons and mangoes, leapfrogs and toads. Thank you. S. R. Ram, sixth standard, A section, Corporation Higher Secondary School, Udayampalayam, Coimbatore அறுபத்தி நாலு பத்து இருபத்தெட்டு.